நீங்களே ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிய போவதில்லை. இந்த மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். பாண்டிச்சேரியை பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இது இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முதலில் போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழித்தெடுப்போம். அதே போல சாதாரண குடிமக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற மதுக்கடைகளை அகற்றுவதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், கல்வித்துறை உட்பட பல துறைகளில் பணிபுரிகிறவங்க.
சார், மூன்று மாதங்கள்ல சார் மூன்று மாதங்கள்ல கஞ்சா காணா கஞ்சா முழுமையாக ஒழிக்கப்படும், போதைப் பொருள் ஒழிக்கப்படும். என்ன மாதிரி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுது? உங்களுக்கு ஏதாவது உங்க காவல்துறை
நீங்களே ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிய போவதில்லை. இந்த மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும்.
சார், புதுச்சேரியில நடைமுறையில தான் இருக்குன்றீங்க. மதுபானம் நடைமுறையில இருக்கு காலங்காலமா.
நடவடிக்கை எடுக்க போறீங்க?
குழந்தைகளுக்குரிய சத்து உணவு வழங்கப்படும். அவர்களுக்கு அவருடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும்.
சார், செமஸ்டர் தேர்வு வந்து தொடர்ந்து நம்ம பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினால தாமதமாகவே நடத்தப்படுது. தேர்வு முடிவுகளும் தாமதமாக தான் வருது. இதனால வேலை வாய்ப்புக்கு போகிறது, உயர்கல்வி படிக்கிறது ரொம்ப தாமதம் ஏற்படுது.
இந்த ஆண்டு முதல் அதுபோன்று நடப்பதற்கான வாய்ப்பில்லை.
இதுக்கு
கடற்கரையில் இருக்கின்ற குப்பைகளை எல்லாம் அள்ளி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மனதில் குப்பைகளை நாம் உரிய இடத்தில் தான் போட வேண்டும் என்கின்ற உணர்வை பெற்றிருக்கிறார்கள். சுற்றுப்புற சூழலில் முதலிடம் வகிப்பது குப்பைகளை நாம் எப்படி முறையாக வெளியேற்றுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்கிறோம் என்பதில் இருந்துதான் துவங்குகிறது. ஸ்வச் பாரத் என்கின்ற பாரத பிரதமருடைய மகத்தான திட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கண்ட இடங்களில் குப்பைகளை தூக்கி எறிகின்ற மனப்போக்கு மாற வேண்டும். அதே நேரத்தில் ஏழை குழந்தைகளை, மன வளர்ச்சியற்ற குழந்தைகளை சந்திப்பதிலும் அவர்களுடைய இன்னல்களை புரிந்து கொள்வதிலும் என்சிசி மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
மரங்களை நடுவதில், இப்படி சின்னஞ்சிறு வயதில் நல்லுணர்வுகளை மனதிலே விதைப்பது மட்டும்தான் ஒரு மகத்தான சமுதாயத்தை உருவாக்க இயலும். அந்த வகையில் இந்த கடற்பயணம் மகத்தான வெற்றிகரமான பயணமாக அமைந்திருக்கிறது.